வேடசந்தூரில் குடிபோதையால் ஏற்பட்ட தகராறு காரணமாக நண்பர்களுக்குள் மோதல், மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரை சேர்ந்த சக்திவேல் மற்றும் தாராபுரத்தை சேர்ந்த சூர்யா இருவரும் நண்பர்கள். இவர்கள் இருவரும் குடிபோதையில் தகராறு ஏற்பட்டது. இந்த தகராறு காரணமாக இருவரும் பீர் பாட்டில் உள்ளிட்ட பொருட்களால் தாக்கிக் கொண்டதில் இருவரும் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வேடசந்தூர் போலீசார் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து மேற்படி சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐயா, உங்க பேர் என்ன? ஐயா, உங்க பேர் என்ன? உங்க பேரு? உட்காரு, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க ஒரு 2 நிமிஷம்.